அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிடக்கூடிய எனக்கு சிறப்பான ஒரு பரப்புரையை வடிவமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொகுதியின் பொறுப்பாளராகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய அண்ணன் ஜீவானந்தம் அவர்களே, இந்த தொகுதியை ஒரு சிறப்பான ஒரு தொகுதியாக தரம் உயர்த்தி எங்களோடு இந்த பரப்புரையிலே இணைந்து உற்சாகமாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் அண்ணன் ஜெயபால் அவர்களே, ஒன்றிய செயலாளராக என்னோடு ஒன்றி போயிருக்கக்கூடிய அண்ணன் ராதா அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய மாவட்ட செயலாளர் அருமை தம்பி ரியாஸ் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பேரூர் நகர செயலாளர் தம்பி பாசித் அவர்களே, மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய முன்னோடிகளே, செயல் வீரர்களே, ஆங்காங்கே நின்று கொண்டு இந்த நிகழ்வை செவிமடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஏக இறைவனின் அமைதியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக என கூறியவனாக, மணி இப்போது 9:25. நகர்ப்புறங்களிலே வாக்கு கேட்டு பழக்கமுள்ளவன் என்ற அடிப்படையிலே பேச நினைத்தால் நீங்கள் எல்லாம் ஓடி போய் விடுவீர்கள். காரணம், கடந்த முறை 2011 சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியிலே எங்களுக்கெல்லாம் தேர்தல் பரப்புரை என்று சொன்னாலே மாலை நேரத்தில் தான் உற்சாகமாக இருக்கும். காலை நேரத்திலே எல்லோரும் வேலைக்கு சென்று விடுவார்கள். பொதுமக்களை, குறிப்பிட்ட தொகுதியுடைய வாக்காளர்களை சந்திப்பது சிரமம். மாலை 7 மணிக்கு பிறகுதான் மக்களும் உற்சாகத்தோடு களத்துக்கு வருவார்கள். நாங்களும் உற்சாகத்தோடு மக்களை சந்திப்போம். 10 மணியை 11 மணியாக்கிவிடக் கூடாதா என்ற ஏக்கம் நகர்ப்புறத்திலே வரும். ஆனால் கிராமப்புறங்களை உள்ளடக்கிய நம்முடைய நாகப்பட்டினம் தொகுதியை டாக்டர் அம்மா அவர்கள் எனக்களித்து, முன்பு சேப்பாக்கத்திலே களம் கண்டீர்கள், இப்பொழுது சொந்த மாவட்டத்திலே களம் காணுங்கள் என்று சொல்லி வாழ்த்துறையோடு உங்களுக்கு மத்தியிலே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். நான் அடிப்படையிலே ஒரு விவசாய பின்னணியை கொண்டவன் என்ற அடிப்படையிலே கிராமப்புறங்களிலெல்லாம் சுற்றி வருகின்ற பொழுது ஒரு வகையான மன அமைதியை நான் பெறுகின்றேன். காரணம், நகர்ப்புறங்களிலே வாழுகின்ற பொழுது மனித மனம் இயந்திரமயமாகி விடுகிறது. காடுகளிலும் வயல்களிலும் சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகளை இழந்து விடுகின்றோம். மாறாக காங்கிரீட் காடுகளுக்கு மத்தியிலே வலம் வரக்கூடிய செயற்கை வண்ணத்து பூச்சிகளாக நாம் மாறி போய்விடுகின்றோம். மனித மனம் நகர்ப்புறங்களிலே மரத்து போய்விடுகிறது. கிராமங்களை தேடி வரும்பொழுதுதான் மனித இனம் உயிரோட்டமாக இருப்பதை பார்க்க முடியும். அப்படி கிராமங்களை சுற்றி வர வாய்ப்பு கொடுத்தமைக்காக டாக்டர் அம்மா அவர்களுக்கு முதலிலே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இங்கு வர இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எனக்கு புதியவர்கள், நண்பர்கள். இன்னும் சொல்ல போனால் தொகுதி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ஆசைமணி மட்டும்தான் எனக்கு 6 ஆண்டுகளுக்கு முன்பாக பழக்கம் கொண்டு எனக்கு அறிமுகமானவர்கள். மற்ற அஇஅதிமுகவுடைய முன்னோடிகள் அத்தனை பேரும் இந்த தொகுதியை பொறுத்தவரை எனக்கு புதியவர்கள். ஆனால் 7ஆம் தேதியிலிருந்து உங்களோடு நான் நெருங்கிவிட்டேன். எப்படி நாம் நெருங்கிவிட்டோம் என்று தெரியாத அளவுக்கு ஒரு அன்பை நீங்கள் பொழிந்து கொண்டிருக்கிறீர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அஇஅதிமுகவுடைய ஒரு வேட்பாளர் களத்திலே நின்றால் எப்படி உழைப்பீர்களோ அதே போன்று அஇஅதிமுக தொடர் உழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை மனதார ஒத்துக்கொண்டு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நிறைய விஷயங்களை பேச நினைத்தாலும் காலம் இடம் கொடுக்க மறுக்கிறது. களத்திலே யார் யார் நின்று கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே எல்லோரும் 30 கிலோமீட்டர் வேகத்திலே ஓடிக்கொண்டிருந்தால் இந்த தொகுதியில் தான் நம்முடைய கூட்டணி 70 கிலோமீட்டர் வேகத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய இரட்டை இலை சின்னம் தொகுதி முழுக்க பளிச்சிட்டுக் கொண்டிருக்கிறது. வேட்பாளராகிய நானும் என்னை வாழ்த்தியே உங்களுக்கு மத்தியில் அனுப்பி வைத்திருக்கக்கூடிய டாக்டர் அம்மா அவருடைய பெயரும் தொகுதி முழுக்க எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் எதிர் முகாமிலே யார் களத்திலே இருக்கிறார் என்பது கூட மக்களுக்கு தெரியாத ஒரு நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது என்பது யதார்த்த உண்மை. இந்த நேரத்திலே எதை சொல்லி ஓட்டு கேட்கலாம் என்று சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். காரணம், முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறைதான் தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறது. சிலர் சொல்கிறார்கள், முன்பு 4 முனை போட்டிகள் நிலவி கொண்டிருந்தது. 1977 தேர்தலிலே 4 முனை போட்டிகள், அதற்கு பின்னாலே உண்மையிலேயே 6 முனை போட்டி நிலவக்கூடிய இந்த தேர்தல் தான் பலரையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. நான் தெளிவாக சொல்கிறேன், 6 முனை போட்டி நிலவி கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக எந்த அதிருப்தி அலையும் இல்லாத ஒரு நிலையில் 200க்கும் மேற்பட்ட இடங்களிலே அஇஅதிமுக கூட்டணி வெல்லப்போவது உறுதி. இது கைத்தட்டலுக்காக நான் பேசவில்லை. எதிர் முகாமில் இருக்கக்கூடியவர்களை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். எதிர் முகாமிலே பலர் களத்திலே தயாராகாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்களுக்கு தெரியும். வெற்றி வாய்ப்பு நமக்கு இல்லை, ஏன் வீணாக உழைப்பை செலவிட வேண்டும் என்ற ஒரு அச்ச நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். இதுதான் யதார்த்தம். காரணம், இன்று அஇஅதிமுகவுடைய ஆட்சிக்கு எதிராக விரல் நீட்டி குற்றம் சொல்லக்கூடிய ஏதாவது ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் 1-2 இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை மனசாட்சியோடு நான் சொல்கிறேன், இந்த கூட்டணியில் இருப்பதற்காக சொல்லவில்லை, 99% இந்த ஆட்சிக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறது. டாக்டர் அம்மா அவர்களுடைய ஆட்சியை பற்றிய அருமையான பார்வை பொதுமக்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. முதலிலே ஒரு ஆட்சியுடைய திறன் எது தெரியுமா? ஒரு ஆட்சியுடைய சிறப்பு என்ன தெரியுமா? சட்டம் ஒழுங்கை சிறப்பாக நிர்வகிப்பதுதான்.
அன்புக்குரிய நண்பர்களே, பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தோழர்களே, நீங்கள் நன்றாக எடை போட்டு பாருங்கள். எப்பொழுதெல்லாம் அஇஅதிமுக ஆட்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டிலே இருக்கும், ஜாதி கலவரங்கள் கட்டுப்பாட்டிலே இருக்கும், மத கலவரங்கள் கட்டுப்பாட்டிலே இருக்கும். ஏன் தெரியும் என்று சொன்னால், காவல்துறையை சிறப்பாகவும் சுதந்திரமாக இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அஇஅதிமுக எப்போதும் வழங்கும் என்பதுதான் உண்மை. மற்ற ஆட்சிகளில் என்ன நடக்கும்? மற்ற ஆட்சிகளில் அந்த கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தான் அந்த மாவட்டத்தில் எஸ்பி ஆக இருப்பார். அந்த மாவட்டத்துடைய ஒன்றிய செயலாளர்கள் தான் அங்கே இன்ஸ்பெக்டர்களாக இருப்பார்கள். காவல் நிலையம் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும், ஆளுக்கு ஒரு நிதியாக இருக்கும். ஆனால் அஇஅதிமுக ஆட்சி வருகிற பொழுது இங்க இருக்கக்கூடிய அமைச்சராக இருந்தாலும் சரி, முன்னாள் அமைச்சராக இருந்தாலும் சரி, காவல் நிலையத்துக்கு செல்லுவதற்கு யோசிப்பார்கள். ஏனென்று சொன்னால், காவல் நிலையத்துக்கு சென்று தவறான முறையில் யாருக்காவது வாதிட்டு விட்டால் அடுத்த 24 மணி நேரத்திற்குள் ஓஎஸ் தோட்டத்துக்கு பேக்ஸ் போய்விடும். அம்மா அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் அச்சம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தோழர்களை கூட காவல் நிலையத்திலே நுழைய விடாமல் செய்து ஆட்சி ஒழுங்காக நடைபெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை ஊட்டியிருக்கிறது. இது உண்மை. வேறு எந்த ஆட்சி நடந்தாலும் என்ன நடக்கும் பாருங்கள். ஆம்பூரிலே கலவரம் நடந்தது. 24 மணி நேரத்திலே இந்த ஆட்சியிலே அந்த கலவரத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தார்கள். தருமபுரியிலே சாதி கலவரம் நடைபெற்றது. 48 மணி நேரத்தில் அந்த கலவரம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. என்னை கைது செய்ய விடுமா முடியுமா என்று கேட்ட தலைவர்கள் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார்கள். மீறி நுழைந்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்ட தலைவர்கள் அடக்கி வைக்கப்பட்டார்கள். வேறு ஆட்சியில இப்படி நடக்குமா? மனசாட்சியோடு சொல்லுங்கள். பொதுமக்களை பார்த்து கேட்கிறேன். சட்டம் ஒழுங்கு இங்கு பராமரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஓரிரு குறைகள் இருக்கலாம். குறைகளும் இருந்தால் தான் ஒரு ஆட்சி நிறையாக இருக்கும். அதே போன்று பாருங்கள், இந்த ஆட்சியில ஈழத்தமிழர்களுடைய உரிமைகளுக்கான பாதுகாப்பு கேடயங்கள் உருவாக்கப்பட்டன. என்னுடைய அடிப்படை கொள்கைகளிலே ஒன்று, மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய கொள்கைகளிலே ஒன்று, தனி ஈழத்திற்கு பொது வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதுதான். அதை தான் நேற்றைய தினம் திருச்சிராப்பள்ளியிலே முதலமைச்சர் டாக்டர் அம்மா அவர்கள் ஈழத்தமிழர்களுக்காக தனி வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி பேசினார்கள். இதனை எதற்காக நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பான வாய்ப்பினை எதிர்காலத்திலே உருவாக்கி தர வேண்டும் என்ற கவலை அம்மா அவர்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைய ஆட்சியிலே சிலர் சொன்னார்கள், நத்தம் விஸ்வநாதன் அண்ணன் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது சட்டமன்றத்திலே பூரண மதுவிலக்கு குறித்து ஒரு கருத்தை வெளியிட்டார்கள். இன்று அம்மா அவர்கள் தெளிவான ஒரு பிரகடனத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இதை ஏன் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், பூரண மதுவிலக்கு என்பது மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய அடிப்படை கொள்கை. அம்மா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும், நேரங்கள் குறைக்கப்படும், பார்களுடைய எண்ணிக்கைகள் குறைக்கப்படும், மது அருந்துபவர்கள் உடனடியாக மதுவை கைவிட்டால் அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள் எதிர்விளைவுகளை சரி செய்வதற்காக மது அருந்துபவர்களுடைய மறுவாழ்வு மையங்கள் உருவாக்கப்படும், படிப்படியாக பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை தெளிவாக அம்மா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார், திரு கலைஞர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்?
ஒற்றை கையெழுத்திலே நாங்கள் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று சொன்னார்கள். அவருடைய தேர்தல் அறிக்கையில் அவர்கள் எதை சுட்டிக்காட்டுகிறார்கள் என்று சொன்னால், பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம், மது கொள்கையிலிருந்து அரசு விலகிக் கொள்ளும் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இங்குதான் ராஜதந்திரம் அடங்கியிருக்கிறது. அரசு விலகிக் கொள்ளும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அரசாங்கம் விலகிவிடும், மாறாக அவை எல்லாம் தனியாருக்கு கொடுத்து விடப்படும். இதுதான் அதனுடைய சூட்சமம். ஆனால் அம்மா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், பூரண மதுவிலக்கை படிப்படியாக அமல்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சாதாரண விஷயம் அல்ல. இன்று இல்லத்தரசியர் எல்லாம் அந்த வாக்குறுதியை கேட்டு மகிழ்ச்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் செல்கின்றோம், செல்லுகின்ற இடத்திலெல்லாம் வீடுகளிலே நான் பார்க்கிறேன். குடிசை வீடுகள் மட்டுமல்ல, ஓட்டு வீடுகள் மட்டுமல்ல, மாடி வீடுகளில் பார்க்கிறோம். நாங்கள் உள்ளே செல்கின்ற பொழுதே அம்மா அவர்கள் கொடுத்த அந்த மின்விசிறி சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த மின்விசிறி அம்மா அவர்களுடைய புகைப்படம் ஒட்டியிருக்கிறது. மக்கள் சொல்கிறார்கள், கோடை காலம், கோடை காலம் என்று சொன்னால் விசிறிக்கும் ஏற்கக்கூடிய ஒரு கோடை காலம் இது. முன் எப்போதும் இந்த அளவுக்கு கோடை இருந்ததில்லை. முன் எப்போதும் இப்படிப்பட்ட வெயிலை எந்த தேர்தல் காலத்திலும் நாங்கள் சந்தித்ததில்லை. ஆனால் அம்மா அவர்கள் கொடுத்த அந்த மின்விசிறி அந்த வீடுகளில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏழைகள் எல்லாம் முன்பெல்லாம் தொலைக்காட்சிகளிலே சௌபாக்கியா போன்ற கிரைண்டர்களை விளம்பரங்கள் வரும், பல தனியார் மிக்சி நிறுவன விளம்பரங்கள் வரும். ஏழை குடிசையில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் ஏங்குவார்கள், இந்த மிக்சியை நம்மால் வாங்க முடியாதே, இந்த கிரைண்டரை நம்மால் வாங்க முடியாதே என்ற ஒரு ஏக்கம் இருந்தது ஏழை வீட்டு பெண்களுக்கு. இன்றைய நிலை என்ன? ஏழை வீடுகளிலும் மிக்சியும் கிரைண்டரும் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வாய்ப்பளித்தவர்கள் டாக்டர் அம்மா என்பவர்களை மறந்துவிடக் கூடாது. மக்களுடைய அடித்தட்டு பிரச்சனைகள் இந்த ஆட்சியில தீர்க்கப்பட்டிருக்கிறது. பசியின் காரணமாகத்தானே வட இந்தியாவுடைய காடுகளிலே நக்சல்பாரிகள் துப்பாக்கிகளை தூக்குகிறார்கள். பசி கொடுமையின் காரணமாகத்தானே மாவோயிஸ்டுகள் துப்பாக்கிகளை தூக்குகிறார்கள். அந்த பசியை போக்கிவிட்டால் எதற்காக ஆயுத போராட்டம் எடுக்கிறது? உலகமெங்கும் நடக்கக்கூடிய கிளர்ச்சிகள், எழுச்சிகள் எதனால் நடந்து கொண்டிருக்கின்றன? ஆயுத போராட்டங்களுடைய மூல காரணமாக எது இருந்து கொண்டிருக்கிறது? பசிதான் இருந்து கொண்டிருக்கிறது. பசிக்காகத்தான் நாம் போராடுகிறோம், பசிக்காகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பசிதான் அனைத்துக்கும் மூல காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய ஆட்சியிலே ஏழை எளிய மக்கள் உணவு பஞ்சம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக, அவருடைய வயிறு காய்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் 20 கிலோ இலவச அரிசி தந்து கொண்டிருக்கிறார்களே. இந்த மகாத்தான திட்டம் இந்தியாவிலே வரவேற்புக்குரிய ஒரு திட்டம், சாதாரண விஷயம் அல்ல. பணக்காரர்களுக்கு அதனுடைய வழி தெரியாது. குடிசை வீட்டிலே ஒரு நாளைக்கு 200 ரூபாய் சம்பாதிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறானே ஒரு ஏழை தொழிலாளி, அவருடைய வீட்டிலே அந்த 20 கிலோ அரிசி வரும்போது அவருடைய குடும்பம் அடையக்கூடிய மகிழ்ச்சியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த ஏழைகளோடு ஒரு நாள் உணவருந்தி பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஏழைகளோடு உணவருந்தி பார்த்தால் தெரியும். ஏழைகளுடைய வழி ஏழைகளோடு இருந்தால் தான் தெரியும். அமெரிக்க ஆதிக்கத்துடைய நிலையை உணர வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆப்பிரிக்கனாக இருந்து பார்க்க வேண்டும்.
ஆப்பிரிக்கனாக இருந்து பார்த்தால் தான் அமெரிக்க ஏகாதிபத்திய கொடுமையை விளங்கிக் கொள்ள முடியும், சுரண்டலை விளங்கிக் கொள்ள முடியும். பசியை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஏழைகளோடு பழகி பார்க்க வேண்டும். அந்த ஏழைகள் எல்லாம் அந்த 20 கிலோ அரிசியை இன்று பெற்றுக்கொண்டு தங்களுடைய குடும்பத்தோடு தங்களுடைய வறுமையை போக்கி நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்த ஆட்சி வழிவகுத்திருக்கிறது. இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலாவது இப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் இருந்ததுண்டா? நீங்கள் பீகாருக்கு சென்று பாருங்கள். இன்று நிதிஷ்குமார் வந்ததுக்கு பிறகுதான் பீகார் முன்னேறி இருக்கிறது. என்னுடைய கல்லூரி காலங்களிலே நான் வட இந்திய சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்ட பொழுது தலைநகரிலே சாலைகள் இருக்காது, தலைநகரில் சாலைகள் இருக்காது, மாவட்ட தலைநகரங்களிலே அடிப்படை வசதிகள் இருக்காது. இன்று தமிழ்நாட்டிலே குக்கிராமங்களிலெல்லாம் சாலைகள் இல்லாத பகுதிகளை பார்க்க முடிகிறதா? எவ்வளவு பெரிய மாற்றம், முன்னேற்றம் இந்த தமிழ்நாட்டிலே ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த சாதனைகள் எல்லாம் எடுத்துச் சொல்லி அஇஅதிமுக கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று நாங்கள் கேட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே இந்த தொகுதியிலே நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும்? என் அன்புக்குரிய மனிதநேய சொந்தங்களே, அதிமுக உறவுகளே, பொதுமக்களே, உங்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன், உங்களுடைய வாக்குகளை வீணடித்து விடாதீர்கள். கட்சி பேதங்களை பார்த்து, கருத்து வேறுபாடுகளை பார்த்து, இயக்க பேதங்களை பார்த்து, சாதி மத பேதங்களை பார்த்து உங்களுடைய வாக்குகளை தவறான இடத்துக்கு செலுத்தி விடாதீர்கள். உங்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய தமிமுன் அன்சாருடைய பின்புலத்தை நீங்கள் பாருங்கள். என்னுடைய 14 வயதிலிருந்து நான் களத்துக்கு வந்தவன். 14 வயதிலிருந்து உலக அரசியலை நான் வாசித்தவன். என்னுடைய முதல் கிழமை அமெரிக்க எதிர்ப்பு போராட்டம் தான். 1991ஆம் ஆண்டு அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஈராக்கின் மீது தாக்குதல் தொடுத்த நேரத்திலே நான் அந்த நேரத்திலே 10ஆம் வகுப்பு மாணவன். மாணவர்களை திரட்டி களத்திலே இறக்கி ஆசிய நாடான ஈராக்கின் மீது அமெரிக்க ஏகாதிபத்தியம் எப்படி நீ தாக்குதல் நடத்தலாம் என்று கூக்குரல் எழுப்பியவன் நான். 14 வயதிலிருந்து களத்திலே இருந்து கொண்டிருக்கிறேன். ஈழத்தமிழர்களுடைய போராட்டம் பற்றி எறிந்த போது 10ஆம் வகுப்பிலே என்னுடைய மாணவர்களை எல்லாம் திரட்டிக் கொண்டு களத்திலே வந்து சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவன் நான். 14 வயது முதல் இந்த களத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். சமூக நீதி போராட்டங்களாக இருக்கட்டும், மனித உரிமைகளுக்கான போராட்டங்களாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கான வாழ்வுரிமை போராட்டங்களாக இருக்கட்டும், மீனவர்களுக்கான வாழ்வுரிமை போராட்டங்களாக இருக்கட்டும், சிறுபான்மை மக்களுடைய உரிமை களங்களாக இருக்கட்டும், களத்திலே முதல் நிலையில் நின்று தலைமையேற்று பல போராட்டங்களை நடத்தி சிறை சென்றவன் இந்த தமிமுன் அன்சாரி என்பதை மறந்து விடாதீர்கள். ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக களத்திலே வந்திருந்து பொழுதுபோக்கக்கூடிய ஒரு நபராக நான் இருந்தவன் அல்ல. அரசியல் என்பது எனக்கு கொள்கை, அரசியல் என்பது எனக்கு போராட்டம், அரசியல் என்பது உரிமைகளுக்கான சேவை களம் என்பதை நான் கருத்திலே கொண்டு களத்துக்கு வந்தவன். இதை ஏன் நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், என்னுடைய பன்னாட்டு அரசியல் ஆய்வுகளின் அடிப்படையிலும் சரி, உள்நாட்டு அரசியல் ஆய்வுகளின் அடிப்படையிலும் சரி, அரசியல் மீது நிறைய விரக்தியை கொண்டவன் நான். ஒரு கட்டத்திலே இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட ஜனநாயக தேசத்திலே அரசியல் களத்தில் இறங்கிதான், ஜனநாயக வழியில் இறங்கிதான்.